Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ப்ரீடிங் சேவலை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், share பண்ணுங்கள். நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் தாரமங்கலத்தில் அமைஞ்சிருக்கு. நம்ம ஏன் ப்ரீடிங் சேவலுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, அதுதான் நம்ம ஃபார்மை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடியது. ஒரு ப்ரீடிங் சேவல் எவ்வளோ வெயிட்டில் இருக்கணும், எவ்வளோ ஏஜில் இருக்கணும், அதோட டைப்பு, அதை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுசாக வீடியோ முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பின்னாடி இருக்கக்கூடிய சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையோட ராஜா சேவல். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உச்சி போல் நல்ல ஏற்ற காலில் ஒரு 5.5 கிலோ இருக்கும் சேவல். இப்போ பொட்டை அணைஞ்சிட்டனால கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் அடிக்கடி குறையும் ஏறும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. மேக்ஸிமம் பொட்டைக்கு போகிற சேவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோவில் நல்லா ஒரு 1.5 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய சேவல் மட்டும்தான் செலக்ட் பண்ணணும். அப்போ தான் தரமான குஞ்சு வந்து நமக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற சேவலையோ அல்லது பட்டா சேவலையோ வந்து கோழிக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா குஞ்சு வந்து நல்லா தரமான குஞ்சாக இறங்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்லெஸ்ஸாக போன் ஸ்ட்ரென்த் இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டைக்கு சேவல் எடுக்கும்போது ஒரு நல்ல ரேட்டு கொடுத்து எடுத்து போடுங்க. ஏன்னா முன்னாடி அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போடும்போதே நல்லா தரமான சேவலை வாங்கி போட்டிங்கன்னா அடுத்து ஒரு பேட்ச் எடுத்தீங்கனாலும் அதுலேருந்து அந்த சேவலோட அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் பயந்துட்டு சரி காசு கம்மியாகணும் அந்த மாதிரி பிளான் பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு மிட் ரேஞ்சில் சேவலை எடுத்து போட்டிங்கன்னா அது நல்லா தரமான குஞ்சும் வந்து இறங்காது. நம்ம லைன் செட் பண்ண முடியாது. ஒன் டைம் லைன் செட் பண்ணும்போதே எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிரும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஸ்டார்டிங்கில் எடுக்கும்போது நல்ல ப்ரீடாக செலக்ட் பண்ணி எடுத்திங்கன்னா கொஞ்சம் பட்டாவிலே இந்த சேவல் நல்ல ரேட்டு போகும். அதே மாதிரி சிக்ஸில் நிறைய பேர் கேட்பாங்க. மேக்ஸிமம் நல்லா குவாலிட்டியான சிக்ஸ் இறங்கும். ப்ரீடிங் சேவலுக்கு ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கம்பு வைங்க, கம்பே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 சாயந்தரம் ஒரு 4 கடலப்பருப்பு, நம்ம காலையில் ஒரு 4 கடலப்பருப்பு கொடுங்க. அப்படி இல்லைனா முடிஞ்சால் பாதாம் கூட கொடுக்கலாம். உங்களோட மணிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா ப்ரீடிங் சேவல் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி நல்லா டாப் கிளாஸான சிக்ஸ் இறங்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பட்டைக்கு ஒரு சேவலே நல்லா தரமானதாக இருக்கும். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு 3 4 அந்த மாதிரி இருந்தாலும் நல்லா டாப்பாக இறங்கும். மேக்ஸிமம் ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு சேவலை வச்சு 10 வடைக்கு அந்த மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் சேவல் வந்து இப்போ ஒரு 4.5 கிலோ ஒரு 5 கிலோ இருக்குன்னா சடனாக ஒரு 3 கிலோ 3.5 கிலோவுக்கு நல்லா சடனாக வெயிட் கெயினாக இறங்கிரும். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேவலை வந்து எத்தனை பொட்டை அதிகமாக இருக்கோ அது மாதிரி அதுக்கேற்ற மாதிரி சேவல் இருக்கணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு பிரிச்சு விடாததுக்கு முன்னாடி இவங்களே கோழி ஒரு பக்கம் குஞ்சு ஒரு பக்கம் விட்டுட்டு மறுபடியும் பொட்டைக்கு உடனே சீக்கிரமாக அந்த சிக்ஸ் கிடைக்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே ப்ரீடிங் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா கோழியோட லைஃப் வந்து குறையும். அதே மாதிரி சிக்ஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்காது. கோழியை எப்போ பிரிச்சு விடுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அதே நேச்சுரலாக இயற்கையாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மத்துப்பூ சேவலை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. உச்சி போல் நல்லா நல்லா ஏற்ற காலில் கோழி நல்லா பார்க்க டைப்பாக இருக்கணும். பாருங்கள், நல்லா கன் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கோழி நம்ம இந்த மாதிரி எடுத்தால் ரேட் போகும் அப்படிங்கிற மாதிரி கோழி மட்டும் இப்போ செலக்ட் பண்ணி ப்ரீடிங் போடணும். எந்த சேவல் வேணால் எடுத்தோம் போட்டோம் அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு ரேட்டுக்கு கொடுக்க முடியாது. இப்போ இந்த மாதிரி சேவல் இருந்துச்சுன்னா ஒரு பட்டாவிலேயே 12 ரூபா 10 ரூபா மேக்ஸிமம் கொடுக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து வெயிட்டு போன் ஸ்ட்ரென்த்து அந்த மாதிரி இந்த மாதிரி சேவலெல்லாம் சண்டை வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்க்க மாட்டாங்க. ஃபினிஷிங் டைப் இருந்தாலே ஓரளவுக்கு எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி ஃபார்ம் செட் பண்ணுறோம் ஆசைப்பட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் கொடுங்க, இப்போவே சிக்ஸ் வேணும், அந்த மாதிரி எந்த சேவல் வேணால் எடுத்து போடலாமா அந்த மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. ஒரு டைம் தான் ஃபார்ம் செட் பண்ணுறீங்க, அதுக்காக ரேட்டு மட்டும் பார்க்காதீங்க. நல்லா தரமானதாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்து தரமான செட்டாக ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு வருஷத்தில் அது உங்களோட நேம் சொல்லும். எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா கோழிகளில் வந்து நீங்கள் ரேட்டு சொல்கிறக்கூடாது, ரேட்டு வந்து நீங்கள் சொல்கிறதா இருக்கக்கூடாது, உங்கள் நேமு தான் ரேட்டு சொல்லணும். அந்த மாதிரி நல்லா தரமானதாக அவங்க ஒன் டைம் ஃபிக்ஸ் பண்ணிங்கனாலே அந்த பேர்டு இப்போ உங்கள் சேவல் பேர் சொன்னாலே, உங்கள் பேர் சொன்னாலே உங்கள் சேவல் தெரியணும். அந்த மாதிரி இவரோட சேவல்லாம் இப்படி அடிக்கும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸை கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நல்ல தரமான செட்டாக நீங்கள் ரெடி பண்ணணும். பேர் தான் லைனேஜ். இப்போ இவரோட சேவல்லாம் இப்படி அடிக்குங்கிறது பேர் அந்த நேம் சொல்லுங்க பார்த்தீங்கன்னா அதுதான் லைனேஜ். அவரோட லைனேஜ்னால் இப்படி இருக்கும், அதை அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் வீடியோ ஃபுல்லாக ப்ரீடிங் சேவலை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கானே, பெட்டை பற்றி எதுவுமே சொல்ல அப்படின்னு பார்க்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தரமான பெட்டை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும், அது எப்படி ரெடி பண்ணுங்கிறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா மேக்ஸிமம் ஒரே வீடியோவில் எல்லாம் சொன்னால் உங்களுக்கு எதுவுமே புரியாது. அடுத்தடுத்த பாட்டாக ஒவ்வொரு ப்ளேபேக்காக சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நல்லா ஏஜ் அதிகமான சேவலை ப்ரீடிங்க்கு போட்டால் மட்டும்தான் நல்லா வெயிட்டான நல்லா சிக்ஸு நல்லா குவாலிட்டியான சிக்ஸ் எடுக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா போன பேட்ச்சு இதே சேவலுக்கு இறங்குனா தான் பாருங்கள் சிக்ஸ்லாம் எல்லாம் இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸு. இப்போ பாருங்கள் இந்த சைடு அந்த சேவல்லாம் பார்த்தீங்கன்னா டை பிளாக். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேவல் மாதிரி அக்யூரேட்டாக இறங்கியிருக்கும். மேக்ஸிமம் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் அந்த மாதிரி தான் ஆகுது. பாருங்கள் குவாலிட்டி நல்லா தெரியும். அதனால தான் வந்து மேக்ஸிமம் எப்பயுமே நல்ல வயசான சேவலுக்கு பட்டைக்கு போட சொல்கிறோம். ஒவ்வொரு வந்து பெட்டை வந்து பார்த்திங்கன்னா குட்டைக்காலில் பெட்டையே ஒரு 3 கிலோ இல்லை 2.75 கிலோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது பறிக்கக்கூடிய சேவல் வந்து பார்த்திங்கன்னா 4.5 கிலோ 5 கிலோவும் தாண்டும். அது பொட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50-60% சண்டை வரும். மேக்ஸிமம் சேவல் ஒரு 40% எப்படி வரும். ஆனால் வெயிட்டு நல்லா டபுள் ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பெட்டையில் இருந்தால் வரும். கோழி வந்து நல்லா ரட்டை நாடி உடம்பாக இருக்கணும். கோழி கையில் பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கையில் அடங்கணும். அதே சிங்கிள் பாடியாக இருந்தால் அந்த ஒரு எலும்பு மாதிரி தெரியும் பாருங்கள், கத்தி நெஞ்சு. அந்த மாதிரி பட்டையை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக டபுள் பாடி வந்து சேவல் வந்து எப்பொழுதுமே இறங்காது. அதே மாதிரி விசிறி வால் வந்து பெஸ்ட்டாக இல்லை கூட்டு வால் பெஸ்ட்டான்னு கேட்குறீங்கன்னா சண்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அந்த கூட்டு வால் தான். விசிறி வால் வந்து மேக்ஸிமம் ஹை ஃப்ளைங் அதிகமாக இருக்காது. மீடியமான மேக்ஸிமம் கூட்டு வால். இப்போ நம்ம ப்ரீடிங் சேவல் எப்படி இருந்துச்சோ அது அதுக்கு போகும். வால் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கொட்டிருச்சு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியமான வால் தான் இருக்கும். ஆனால் சண்டை வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு மட்டத்தில் நல்லா ரன்னிங்கில் ஓடி போய் அடிக்கக்கூடிய சேவல். விசிறி வால் இருக்கிறது எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா அழகுக்காக மட்டும்தான் விசிறி வால். இப்போ சண்டைக்கு வேணும், நல்லா சண்டையில் நல்லா கட்டினா ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து எப்பயுமே கூட்டு வால் தான் பெஸ்ட்டு. விசிறி வால் வந்து அழகுக்காக மட்டும்தான். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டை மூக்கு விசிறி வால், கிளிமூக்கு அந்த மாதிரி சோ குவாலிட்டிக்கு மட்டும்தான் அந்த விசிறி வால் செட் ஆகும். சண்டைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே கூட்டு வால் தான் பெஸ்ட்டு. சிலர் வந்து பார்த்திங்கன்னா கேஜி பிரீடு பெஸ்ட்டாக இல்லை ஓப்பன் மெத்தடில் கோழி வளர்த்துறது பெஸ்ட்டான்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஓப்பனாக திருச்சல்ல விட்டு கோழி இது பண்ணிங்கன்னா மட்டும்தான் கோழி நல்லா ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி எத்தனை எக்கு வைக்குதோ அத்தனை மட்டும் நல்லா தரமானதாக பறிக்கும். இதே மாதிரி ப்ரீடிங்கை அடைச்சி வச்சு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது அவ்வளோக்கு செட் ஆகாது. சேவலுக்கும் வந்து நல்லா ஃப்ரீடமாக இருக்காது. இந்த மாதிரி மேக்ஸிமம் நல்லா வெளியே திரியணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாணம், மாட்டு சாணம் அந்த எருவில் கிளைக்கணும். அப்போ தான் கோழிக்கு நோவு வராது, இயற்கையாக அது பாட்டுக்கு இருக்கும். உங்கள் ஃபார்மை சுற்றி தண்ணி இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் மரம் அந்த மாதிரி சப்போட்டா அந்த செடி வைக்கலாம். இல்லை அப்படி தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இயற்கையாக தண்ணி இல்லாமல் வளரக்கூடிய அந்த பிஸ்கட்டு மர செடின்னு சொல்லுவாங்க, சக்கரை பழம்னு சொல்லுவாங்க, அந்த செடி, தென்னை மரம், அப்புறம் பார்த்திங்கன்னா வேப்ப மரம் மேக்ஸிமம் ஃபார்மை சுற்றி வச்சுருங்க. அது நல்லா அட்மாஸ்பியராக இருக்கும், நல்லா இயற்கை சூழலில் இருக்கும். கோழி இருக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நல்லா நெவுள் தர மாதிரி நல்லா நெவுள் மரம் வச்சுருங்க. அப்போ தான் கோழி வந்து அடுத்த இடத்த எடுத்துகிட்டு போக முடியும் நம்ம ஃபார்மை. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.